என் தங்கமே உனக்கு பச்சை துரோகம் நடந்துவிட்டது உன்னுடைய தோல் மேல் கை போட்டு இப்பொழுதும் நின்று கொண்டிருக்கின்ற இவரின் பெயரை உனக்கு சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே துரோகம் என்பதை இங்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாக இருக்கும் பொழுது அதிலும் பச்சை துரோகம் என்றால் என்னவென்று யோசிக்கிறாயா என் பிள்ளையை அதிகமான நம்பிக்கை கொண்ட ஒருவர் இவர்களால் நமக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்த ஒருவர் நம் தோல் மீது கை போட்டு கொண்டே நமக்கு நல்லது செய்வது போல நடித்துக்கொண்டு பின்னால் இருந்து நமக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருப்பதற்கு பெயர்தான் பச்சை துரோகம் இந்த பச்சை துரோகமானது உனக்கு மட்டும்தான் தெரியாமல் இருக்கும் ஆனால் இவர்கள் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு துரோகத்தை தான் செய்கிறார்கள் என்பது உன்னை சுற்றி இருக்கின்ற மற்றவர்களுக்கெல்லாம் தெரியும் என்ன இவர்கள் இப்படி துரோகத்தை செய்கிறார்கள் ஆனாலும் அவர்களைத்தானே இவர்கள் நம்புகிறார்கள் என்று மற்றவர்கள் உன்னை பார்த்து நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னை பாவம் என்றல்லவா அவர்கள் நினைக்கின்றார்கள் அப்பன் சொல்கின்றது உனக்கு புரிகின்றதா உனக்கு தெரியாத விஷயம் அவர்களுக்கு தெரியும் பொழுது நீ அதை காலம் முழுவதும் தெரியாமல்தான் தான் இருக்கப் போகிறாய் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் நீ நினைக்கலாம் அவர்கள் நம்மிடத்தில் வந்து சொல்லலாமே என்று சொன்னால் மட்டும் நீ நம்பி விடுவாயா அதிகபட்சமான நம்பிக்கையை வைத்திருக்கின்ற ஒருவரின் மீது குற்றம் சுமத்தும் பொழுது யாராலும் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லை என்றுதான் எல்லோரும் மறுப்பார்கள் அதுபோலத்தான் நீயும் மறுக்கிறாய் என்ன சொன்னாலும் உனக்கு வேண்டியவர்களைப் பற்றி ஒரு விஷயத்தை சொன்னால் அதை இல்லை என்றுதான் நீ சொல்வாய் அல்லவா அதனால்தான் எதற்கு இதைச் சொல்லி நம் நேரத்தை வீணடிப்பது அவர்களின் விதிப்படி நடக்கட்டும் என்று சொல்லி அவர்கள் ஒதுங்குகிறார்கள் என் பிள்ளையே கருப்பன் இந்த பச்சை துரோகத்தை கண்டபொழுது உன்னை பார்த்து எனக்கே சற்று பரிதாபமாகத்தான் இருந்தது ஏன் தெரியுமா நம்புகின்ற ஒருவர் நமக்கு துரோகம் செய்யும் பொழுது அது எத்தனை பெரிய வழியை கொடுக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படி ஒரு வழியை உனக்கு நான் கொடுக்க கூடாது என்று நினைக்கின்றேன் இவர்கள் துரோகம் செய்கிறார்கள் என்பதனை முன்கூட்டியே உனக்கு தெளிவுபடுத்தி உன்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேன் இப்படியே இருந்துவிட்டாலோ அல்லது இந்த விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொண்டாலோ நிச்சயமாக மனம் வேதனைப்படுவாய் நினைத்து நினைத்து வருத்தப்படுவாய் அப்படி ஒரு நிலையை உனக்கு உருவாக்கிவிடக் கூடாது இதுதான் நடக்கிறது உன் வாழ்க்கையில் இதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்று நான் சொல்லிவிட்டேன் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றி கொள்வாய் உன்னுடைய மனதை நீ நல்வழிக்கு கொண்டு வந்து விடுவாய் உன்னை நீயே என்னவாக நம் வாழ்க்கை இருக்கிறது என்பதனை பொறுத்து செதுக்கிக் கொள்வாய் அல்லவா யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா அதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பன் என்று முன்கூட்டியே இந்த பச்சை துரோகத்தை உனக்கு அடையாளம் காட்டிவிட வந்திருக்கின்றேன் என் குழந்தையை நினைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் ஒரு நொடியில் மாற்றிவிட முடியும் இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க முடியும் ஆனால் எதுவாக இருந்தாலுமே சரியான பக்குவத்தினால் அதை முடிக்க வேண்டும் நீ அவர்களை விட்டு விலகினாலும் அவர்களுக்கு அது காலம் முழுவதும் மறக்க முடியாத ஒரு வழியாக இருக்க வேண்டும் இருந்து கொண்டு நாம் செய்கின்ற துரோகத்தினால் நாம் இழந்தது என்னவென்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அதனால்தான் அப்பன் சொல்கின்றேன் எதையும் செய்வதாக இருந்தாலும் தரமானதாக செய்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்று என் பிள்ளையே இந்த இன்று உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார் சுயநலம் அங்கே நிரம்பி வழிகின்றது சுயநலத்தோடு ஒவ்வொருவரும் செய்கின்ற விஷயங்கள் நம்மை வாட்டி வதைக்கின்றது சுயநலம் என்ற ஒன்று ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றிய சிந்தனைகள் அவர்களுக்கு ஒருபொழுதும் பொழுதும் வந்து விடுவதில்லை யார் எப்படி போனால் நமக்கென்ன என்று எண்ணிக்கொண்டுதான் அவர்களின் வேலையை செய்கின்றார்கள் அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும் பொழுதும் ஒரு துளி கூட அதை பற்றி சிந்திப்பதில்லை யார் வாழ்க்கையை என்னவாக போனால் நமக்கென்ன நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு சோதனைகளை கொடுப்போம் என்றுதான் யோசிக்கிறார்களே தவிர நம்மால் யார் வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பதில்லை யார் வாழ்க்கையிலும் எந்த நன்மைகளையும் இவர்கள் நடத்தி கொடுத்து விடுவதும் இல்லை அதனால் என் பிள்ளையே உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னை என்னவெல்லாம் தேடி வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு நிலையான விஷயத்திற்காக எப்பொழுதும் ஆசைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் நிலையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் ஆசைப்பட்டு எந்த பலனும் இல்லை என்பதனையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த பச்சை துரோகத்தை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்று தெரியவில்லையா கருப்பன் அவர் இஷ்டத்திற்கு வந்து அவர் சரியில்லை இவர் சரியில்லை இந்த துரோகம் நடக்கிறது அந்த துரோகம் நடக்கிறது அவர்கள் உன்னை இப்படி பார்க்கிறார்கள் உனக்கு கெடுதல் நடக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார் நாம் தாம் இங்கே குழம்பி தள்ளுகின்றோம் நமக்கு கெடுதல் நினைப்பது யார் என்று அப்படித்தானே என் பிள்ளை நீ அப்படித்தானே சிந்திக்கிறாய் இதுதான் உனக்கு எதிரில் நிற்பவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி நீ அவர்கள் செய்த துரோகத்தை உணராமல் இருக்கிறாயல்லவா இதுதான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய தோல்வி இதுவெல்லாம் நடப்பதனாலும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வருவதனாலும் உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்களை உன்னால் உணர முடியவில்லை கொடுத்தது யார் என்று ஒருபொழுதும் உன்னால் தெரிந்து கொள்ள முடிவதில்லை என்ன நடந்தாலும் சரி எது வந்தாலும் சரி என் பிள்ளையை நினைத்ததை ஒட்டுமொத்தமாக ஒட்டு பெற்று கொள்ள எப்பொழுதும் போல நீ சரியான விஷயத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் நல்ல நிலையில் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக வைத்திருக்க வேண்டும் உனக்கென நான் என்ன தர நினைக்கின்றேனோ உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் எந்த விஷயத்தை கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் மன நிறைவோடு பெற்றுக்கொண்டு சுற்றி இருக்கின்ற இந்த துரோகங்களை வேறறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விரட்டியடிக்க முதலில் நீ துணிந்த நில் என் பிள்ளையே துணிந்தால் மட்டும்தான் இங்கு எதையும் சாதிக்க முடியும் துரோகத்தை செய்கின்றவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள் இந்த துரோகத்தை நாம் கண்டு கொண்டு நம் வாழ்க்கையில் இவர்கள் பிரச்சனைகளை கொடுப்பார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டு அதை எதிர்பார்த்து கொண்டிருந்தோமானால் அவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தரமாக செய்து விடுவார்கள் நீ இதையே நினைத்து நினைத்து உனக்கான நல்ல நேரத்தை எல்லாம் தவற விட்டு விடுவாய் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற சோதனைகளையும் எப்பொழுதும் எதிர்பார்க்காதே வரும்பொழுது எதிர்கொள்ள தயாராக இரு என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன் பச்சை துரோகத்தை செய்கிறவர்களை என்ன செய்யலாம் என் பிள்ளையே அவர்களுக்கு நீ நன்றி சொல்லலாம் இதுபோன்று இப்படியும் கூட உடனிருந்து நமக்கு துரோகத்தை செய்கின்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதனை உனக்கு கற்று கொடுத்தவர்கள் அல்லவா இந்த வாழ்க்கை நமக்கு எதையெல்லாம் சொல்லி கொடுக்கும் என்பதனை நமக்கு உணர்த்தியவர்கள் அல்லவா இனிமேல் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிய வைத்தவர்கள் அல்லவா யாரிடமும் நாம் எந்தவித எதிர்பார்ப்புகளும் வைத்திருக்க கூடாது என்பதோடு மட்டுமல்லாமல் யார் யார் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை மாற்றிக்கொள்வார்கள் அவர்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்களை பழிக்காடாக மாற்றவும் தயங்க மாட்டார்கள் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தியவர்கள் அல்லவா அதனால் இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இவர்களை பற்றி தெரிய வைத்ததற்கு நன்றியைத்தான் சொல்ல வேண்டும் கருப்பா இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையை நான் எப்படித்தான் வாழ்வது நான் யாரைத்தான் நம்புவது என்று என் பிள்ளை சொல்கின்றாயல்லவா என் பிள்ளையே எதை நினைத்தும் வருத்தப்படாதே எந்த நிலை கண்டும் வேதனைப்படாதே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதை கொடுக்கிறதா என்பதை பற்றி மட்டும் சிந்தித்துக் கொண்டிரு உனக்கு எல்லா விஷயங்களும் தெளிவான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் துரோகத்திலும் ஒரு நல்ல தெளிவு உனக்கு கிடைக்கிறது என்பதனை எண்ணி சந்தோஷப்படு இவர்கள் கொடுக்கின்ற கஷ்டத்திலும் உனக்கான நல்ல நேரம் வருகிறது என்பதனை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைந்துவிடு மற்றது எல்லாம் உனக்கு தானாகவே நடக்கும் இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு உன் கைகளில் கொடுக்கும் எப்பொழுதும் போல எதை நினைத்தும் வருத்தப்படாமல் எந்த நிலை கண்டும் என் பிள்ளை வேதனைப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு என்றும் நீ உண்மையாக இரு உன்னை பார்த்தாவது இவர்கள் திருந்தட்டும் நாம் எவ்வளவு துரோகத்தை செய்கிறோம் தெரிந்தும் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களே என்று நினைத்து இவர்கள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் மிகுதியான வேதனைகளை சந்திப்பார்கள் எப்பேற்பட்ட ஒரு உறவை இழந்திருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக கண்ணீர் சிந்துவார்கள் அது எப்பொழுது தெரியவரும் தெரியுமா அவர்கள் உனக்கு எத்தனை பெரிய பச்சை துரோகத்தை செய்தார்களோ இதைவிட அதிகமான துரோகத்தை இன்னொருவரிடத்தில் இருந்து சந்திக்கும் பொழுது அவர்கள் என்ன விஷயங்களை செய்தார்கள் எத்தனை பெரிய விஷயத்தை ஒருவருக்கு செய்திருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்வார்கள் இனிமேலாவது திருந்தவில்லை என்றால் நம் வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் அதனால் என் பிள்ளையை உன்னை விட்டு ஒருவர் விலகுகிறார் அல்லது உனக்கு இது போன்ற துரோகத்தை செய்கிறார் என்றால் அதற்கு நீ நன்றியை சொல்லி உன்னை விட்டு அவர்கள் விலகிச் செல்வதற்காக நீ கையெடுத்து வணங்கி அவர்களை அனுப்பிவை அவர்களுக்கு தகுதி இல்லை எனும் பொழுது நாம் எதற்காக அவர்களிடத்தில் போராடிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்துகொள் நீ உண்மையான அன்பு வைக்கின்றாய் உண்மையான எதிர்பார்ப்புகளை வைக்கின்றாய் ஆனால் அதை எல்லாமும் தன்னுடைய சுயநலத்திற்காக வேண்டும் என்றே கெடுக்கின்றவர்கள் உன்னோடு இருந்தால் என்ன இல்லாமல் சென்றால் என்ன என் பிள்ளையை உடன் இருக்கின்ற ஒருவர் சில நாட்களாகவே உன்னுடைய பேசுகின்ற வார்த்தைகளில் பல மாற்றங்கள் தென்படுகின்றது எதற்கெடுத்தாலும் நோண்டி துருவி உன்னிடத்தில் கேள்வி கேட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் எங்கு செல்கிறாய் என்னவாக இருக்கிறாய் எதை பெறுகிறாய் எதை விடுகிறாய் என்று உன்னை பற்றி தெரிந்து கொள்ள இவர்கள் காட்டுகின்ற ஆர்வம்தான் உனக்கு துரோகத்தை செய்கின்ற ஆர்வம் என்று உன் அப்பன் சொல்கின்றேன் கருப்பன் சொல்கின்ற அடையாளத்தை இப்பொழுதாவது புரிந்து கொண்டாயா வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்து உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் உன்னை மேலும் சிக்க வைக்க இவர்கள் செய்கின்ற முயற்சிகளை நீ புரிந்து கொண்டு இதற்குள் நாம் சிக்கிவிடக் கூடாது என்பதிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் நீ நினைத்தது போல அத்தனை மாற்றங்களும் உனக்கு நடக்கும் நீ நினைத்தது போல அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் நல்ல மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள் எதிர்வருகின்ற நாட்களில் நீ நினைத்ததை விட சிறப்பான அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேரும் அப்பொழுது நான் உனக்கு என்ன சொல்கிறேன் என்பது நிச்சயமாக புரிய வரும் இந்த கருப்பன் எதற்காக இத்தனை நேரம் நம்மிடத்தில் மூச்சிறைக்க பேசிக் கொண்டிருக்கிறான் என்பது அன்று உனக்கு தெரிய வரும் என் பிள்ளையே போலியானவர்களை எல்லாம் நம்பி ஏமாந்து போகின்ற என் பிள்ளை உனக்கு உண்மையை உரைக்கின்ற அப்பனை நம்பாமல் சென்று விடுவாயா என்ன நான் உன்னிடத்தில் என்ன கேட்டேன் அதைக் கொடு இதைக் கொடு என்றா கேட்கிறேன் நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் அப்பன் கேட்கின்றேன் அப்பனின் அன்பு உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக இது போன்று உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு துரோகங்கள் செய்கின்ற மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்வாய் இனி உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக பார்த்து கொள்வாய் கருப்பனின் வார்த்தைகளை கேட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீயாக நல்லபடியாக தெரிந்து கொள்வாய் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்து கொள்வாய் என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்